வண்டலூர் கிரசண்ட் பல்கலைக்கழகத்தில் புற்றுநோய்க்கான மருந்துகளை உருவாக்குதல் மற்றும் உயிரி தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் குறித்து 2 நாள் சர்வதேச கருத்தரங்கு வெகு சிறப்பாக நடைபெற்றது. சென்னை வண்டலூரில் அமெரிக்காவின் வர்ஜீனியா பல்கலைக்கழகம் மற்றும் கிரசண்ட் பல்கலைக்கழகத்தில் Institute of Science and Technology இணைந்து அடுத்த தலைமுறை கண்டுபிடிப்புகளுக்கான புற்றுநோய் உயிரியல் மற்றும் உயிரி தொழில்நுட்பத்தின் பங்கு குறித்து ஐந்தாவது சர்வதேச மாநாடு நடைபெற்றது. 2 நாள் நடைபெற்ற இந்த மாநாட்டில் இந்தியா முழுவதுமிருந்து பல்வேறு பொறியியல் கல்லூரியைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முதற் கட்டமாக புற்றுநோய் ஆராய்ச்சி மற்றும் கல்வி சங்கத்தை ACER அறிமுகப்படுத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக அமெரிக்காவின் வர்ஜீனியா பல்கலைக்கழகத்தின் உயிரியல் மற்றும் உயிரி மருத்துவ பொறியியல் பேராசிரியர் டாக்டர் அம்மாசி பெரியசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கருத்தரங்கிற்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் முருகேசன், பதிவாளர் ராஜா உசேன் ஆகியோர் தலைமை தாங்கினர். கருத்தரங்கில் தற்போதைய ஆராய்ச்சியில் புற்றுநோய்க்கான மருந்துகளை உருவாக்குதல் மற்றும் உயிரி தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் மூலம் நிலையான தீர்வுகளை வழங்குவது குறித்து விவாதித்தனர். மேலும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட பல்வேறு ஆராய்ச்சி வல்லுநர்கள் தங்கள் ஆராய்ச்சி படைப்புகளை சமர்ப்பித்தனர். சிறந்த வழங்குநர்களுக்கு விருதுகளும், சிறப்பு புதுமையான ஆராய்ச்சிகளுக்கு இளம் விஞ்ஞானி விருதுகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் துறை தலைவர் ஹேமலதா, துணை பேராசிரியர் அசோக்குமார், நசீர் அகமது உள்ளிட்டோர் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.